விஜய் டிவியின் பிரபலமான ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்று தான் ஏர்டெல் சூப்பர் சிங்கர். பல வருடங்களாக ஒளிபரப்பாகி வரும் இந்த நிகழ்ச்சி தற்போது சர்ச்சையான கருத்து ஒன்றுக்கு உலா வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த நிகழ்ச்சியில் ஜெயிக்கும் டைட்டில் வின்னருக்கு ஐம்பது லட்சம் மதிப்புள்ள வீடு ஒன்று வழங்குவதாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டை யார் வாங்குகிறார் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியை சீசன் சீசனாக பார்த்து கொண்டிருப்பவர்களும் உண்டு. அப்படி இருக்கும்போது ஒன்பதாவது சீசனில் டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றவர் தான் அருணா. இவர் தனக்கு இன்னும் அந்த ஐம்பது லட்சத்தின் மதிப்பிலான வீடு கிடைக்கவில்லை என்று சொல்லியிருந்தார். ஐம்பது லட்சம் வீட்டிற்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரி கட்டினால்தான் அவருக்கு சொந்தமாகுமாம். பதினஞ்சு லட்சம் ரூபாய் தன்னால் உடனே ஏற்பாடு பண்ண முடியாததால் இன்னும் புது வீட்டிற்கு போக முடியவில்லை என்று சொல்லியிருந்தார். இது குறித்து எட்டாவது சீசனில் டைட்டில் வின்னரான புகழ்பெற்ற நாட்டுப்புற கலைஞர்கள் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தம்பதிகளிடம் கேட்கப்பட்டது. அவர்களும் தங்களுக்கு ஐம்பது லட்சம் மதிப்பிலான வீடு கொடுக்கவில்லை என்று சொல்லியிருந்தார்கள். அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டிற்கு பதினஞ்சு லட்சம் வரி கட்ட சொல்லியிருந்தார்களாம். ஆனால் அவர்களிடம் பதினஞ்சு லட்சம் இல்லையாம். அவர்களுக்கு இரண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரி கட்ட வேண்டும். இல்லை என்றால் வரி பணமான பதினஞ்சு லட்சத்தை மைனஸ் பண்ணிவிட்டு முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்பிலான வீடு கொடுக்கப்படும். செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தம்பதிக்கு சொந்த ஊரில் வீடு இருக்கிறது. மேலும் ஒரகடத்தில் வந்து தங்கும் அளவுக்கு இங்கு சென்னையில் அவர்களுக்கு பெரிதாக எந்த வேலையும் கிடையாது. இதனால் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டையே பெற்றுக்கொண்டதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்கன்றது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அருணா வந்து டைட்டில் வின் பண்ணியும் இன்னும் அவங்க வீட்டுக்குள்ளே போகல அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துது. பொதுவாக ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருக்கட்டும், வேறு எந்த இதுவாகவும் இருக்கட்டும், ஒரு வீடோ இல்லை பொருளோ கொடுக்கும்போது அதுக்கான டேக்ஸையும் சேர்த்து தான் வந்து சேனலே சேர்த்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு டிஆர்பின்ற பேரில் இவங்க நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் டேக்ஸ் கட்ட முடியாதனால கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அருணா சகோதரிகள். அது மட்டும் இல்லாமல் இப்போது நிர்மலா சீதாராமன் மொத்த டேக்ஸ் ரேட்டையும் ஏற்றுனதுனால இப்போ டேக்ஸ் ரேட் மிகவும் அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து அந்த பசங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஆச்சரியக்குரியதாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயம் வந்து விஜய் டிவிக்கு தெரிய வந்ததுனால கண்டிப்பாக இந்த பதினஞ்சு லட்சத்தை அவங்களே பெற்று அவங்களோட நேம் கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அந்த வீடை வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி எல்லா நெட்டிசன்களுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் அந்த வேலையே முடிஞ்சு போச்சு, அவங்களோட தேவைகள் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் அவங்க எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி விஜய் டிவி அவங்கள ஓரம் கட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அட்லாஸ்ட் இது எல்லாமே கார்பரேட்ன்றதுனால நம்ம யோசிக்க முடியாத விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஆனால் உண்மையிலே விஜய் டிவி இப்படி பண்ணுறது எல்லாருக்குமே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ராஜலக்ஷ்மி அண்ட் அவர் சிங்கர் அவங்க ரெண்டு பேருமே வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வீடை வாடகை விட்டு இப்போ அது மூலிமா வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.